இக்கபடி போட்டிக்கு பணி நண்பர்கள் ஏ அசோக்குமார் எஸ் என் கம்பர்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. காசி வீடியோ கூப்பிடுங்க. இக்கபடி போட்டிக்கு அனைத்து பரிசுகளையும் பரிசுக்கும் வெற்றி கோப்பை வழங்கிய சி என் ஆர் வைரம் ஆந்திரா நண்பர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. ஏய் பாரா.
ஹலோ, என்னண்ணே? இல்லை, ஒரு சீட்டா சிமெண்டா? சிமெண்ட் சீட்டை எங்கே மாட்டேருக்கு? அது உடஞ்சிருக்கேனே. அப்படியா? அம்மாட்ட கேட்டு எடுத்துக்கங்க. அம்மாட்ட கேட்டு எடுத்துக்கங்க.
அகிலம் போற்றும் ஆந்திரா பாய் வைரம்.
இக்கபடி போட்டிக்கு உணவு அன்பளிப்பளித்த கே அறிவு பி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
நம்ம சொல்லிட்டு மேலே
இக்கபடி போட்டிக்கு போட்டோ அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் தம்பி போட்டோகிராபர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. பிரவீனா தம்பி பிரவீன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
முட்டகலாம்பட்டி
Two hundred third raid. இக்கபடி போட்டிக்கு முதல் பரிசு ரூபாய் பதினைஞ்சாயிரத்தி ஒன்று வழங்கிய சந்தான கிருஷ்ண தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இக்கபடி போட்டிக்கு பதினஞ்சாயிரத்தி ஒன்று சந்தான கிருஷ்ண தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
முதல் பரிசு பதினஞ்சாயிரத்தி ஒன்று சந்தானகிருஷ்ண தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ராஜேஷ் இல்லையா?
ம் ஆ பத்து நாள் லீவா?
வேலைக்கு போலையா அவன்? ராஜேஷ் அவன் பழனியில் இருக்கானா அவன்?
யாரு?
அவன் வேற என்ன வசதி என்னாச்சு?
வசதியா?
நீ எத்தனை இருக்கியா?
இக்கபடி போட்டிக்கு சிறப்பு பரிசாக பகரின் நண்பர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
நான் பார்க்கவே இல்லை.
சிறப்பு பரிசாக
அனுப்பிச்சுடுறேன் பிடிஎஃப்.
பாஸா?
பகரின் நண்பர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
தெரியலையா? பார்க்க சொன்னேன், உன் நம்பர் தெரியாதுல்ல? நம்பர் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க, நான் பார்க்குறேன்.
வீரன் சட்டு
நம்பரு கால் டிக்கெட் நம்பர் வச்சுங்களா?
அதான் தெரியல.
சென்னை
கடையில் இருக்கும்ல.
கடையில எல்லாம் இல்லையா? அதெல்லாம் க்ளீன் பண்ணி தூக்கி போட்டாரியா பேப்பர் பூரா. உங்களால் எவர் பாஸ் ஆம்ல அஜித்து? ஆ அஜித் பாஸ்ன்னு கேள்விப்பட்டேன்.
ம்
இக்கபடி போட்டிக்கு இரண்டாம் பரிசு பன்னிரெண்டாயிரத்தி ஒன்று வழங்கி செல்வம் எக்ஸ் ஆர்மி அவர்களை எங்கள் விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறது.
ஏ அடுத்தது எதுக்கு கூடியா டிகிரி வாங்கிட்டேன். ஏன் மூணுயா UCP.
இங்கிருந்து எங்கே?
ஏன் மாப்பிள டிகிரி முடிச்சிட்டிங்களா?
ஆ
இக்கபடி போட்டிக்கு துண்டு அன்பு அன்பளிப்பளித்த ஐஎன்ஆர் ஆர்மி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
டிகிரி கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டீங்களா? அப்புறம் எப்படி எஸ்ஐக்கு எழுதி போட முடியும்? எஸ்ஐக்கெலாம்
ஐஎன்ஆர்
எஸ்ஐக்கு எழுதி போடணுமா? டிகிரியில் முடிக்கணும்.
துண்டு அன்பளிப்பளித்த ஐஎன்ஆர் ஆர்மி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இப்போ ஃபார்ம் த்ரீ வாங்கலாமையா? என்ன? ஆ அண்ணே இடைய இதுண்ணே இடையமல்லூர் இடையமல்லூருக்கு உள்ளே வாண்ணே, கண்டாங்கிப்பட்டி ரோட்டில்
தமராகி ரோட்டில் வந்து லெஃப்ட் எடுக்கணும்.
இடையமல். ஆ ரைட்டில் உள்ளே வாங்க. ஆ ரொம்ப தூரம் வந்தோன்னே இங்கே நான் ஒரு கம்மா மாதிரி வரும். அதுக்கிட்ட ரைட்டில் போனால் தமராக்கி, லெஃப்ட்டில் வாங்க. லெஃப்ட்டில் குமாரவட்டி.
அப்புறம் ரமேஷ் உள்ள வாங்க. இக்கபடி போட்டிக்கு நோட்டீஸ் அன்பளிப்பளித்த ஜி தனபாலன் பி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. தனபாலன் ரமேஷ். இக்கபடி போட்டிக்கு நோட்டீஸ் அன்பளிப்பளித்த ஜி தனபாலன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சார் இலுப்பக்குடி இரண்டு, உச்சத்தம்பட்டி அஞ்சு, பேர் ஆஃப் உச்சத்தம்பட்டி.
செவன்.
நோட்டீஸ் அன்பளிப்பளித்த ஜி தனபாலன் பி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
Sir two two right third raid. Ucharsampatti அஞ்சு, இலுப்பக்குடி ரெண்டு. Favour of Ucharsampatti.
ஏ மூணா மாற்றியா?
இடை மாற்றமும் இடைவெளியும். சார் உச்சரசம்பட்டி அஞ்சு, இலுப்பக்குடி மூன்று. Favour of Ucharsampatti. Sir Chandiram sports club Kottanipatti P M R வெளியே ரெடியா இருந்துங்க. சந்திரம் இதன் இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே Chandiram sports club Kottanipatti P M R Villivarandhal.
Line எங்க பாருங்க.
அதனைத் தொடர்ந்து சின்னடிக்கம்மன் சூரக்குண்டு திருப்புவனம்புதூர். அந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே பழனிவேல் நினைவு கபடி குழு அராமனி கோல்ட் ஸ்டார் டி புதுப்பட்டி. அந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே எம்எம்ஏ தெற்கு விசஸ் இளையான்குடி. இரண்டாம் சுற்றின் இறுதி ஆட்டமாக P K M Sellur Rakkayamman sports club Uranganpatti. Sir எல்லாத்துக்கும் ரவுண்ட் அறிவிச்சு ரெடியா இருந்துங்க. தொடர்ந்து பின்னாடி வந்துருங்க. அடுத்த ஒருத்தர் ஒருத்தர். ஆ உச்சத்தாம்பட்டி அஞ்சு, இலுப்பக்குடி மூன்று.
செல்லூர் நல்ல டீமா?
Favour of Ucharsampatti.
Sellur நல்ல டீமா?
இல்லை இல்லை, சவுண்டு குறையும்.
பிரேக்கப் பிடிச்சாங்க. இங்கே இங்கே சிக்ஸர் அடிச்சுன்னா பிரேக்கப் அடிச்சு.
கடைசி ஐந்து நிமிடம்.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். சார் கட்டாணிப்பட்டி வில்லியரந்தல் ரெடியா இருங்க சார். கொஞ்சம் பின்னாடி வாங்க
போனஸா?
நாலு அஞ்சு.
sir. Iluppakudi two right sir. Third raid Iluppakudi.
மீண்டும் ஒரு புள்ளி உச்சரிச்சாம்பட்டி ஆறு, இலுப்பக்குடி நான்கு. Favour of Ucharisampatti. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம் சார். ஆட்டம் முடிவடைய கடைசி நான்கு நிமிடம். கட்டாணிப்பட்டி வெளியே வருந்தால் நீங்க வந்துருங்க, கிரவுண்டுக்கு வந்துருங்க.
மாசம் மாசம் வாங்கிக்கலாம். மாசம் எல்லாம் இல்லை, அதே டேஸ்ட்.
Ucharisampatti third raid, two or eight third raid. Ucharisampatti ஆறு வெற்றி புள்ளி, இலுப்பக்குடி நான்கு. Favour of Ucharisampatti. கடைசி மூன்று நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்
என்ன மச்சான்?
ஐயா ஐயா
சார். கட்டாணிப்பட்டி வெளியே வந்தால்
சும்மா கீழே ஓட வைங்க அந்த ஹோட்டல் அப்படி.
கிரவுண்டுக்கு வந்துருங்க. உச்சரிச்சாம்பட்டி ஏழு, இலுப்பக்குடி நான்கு. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். உச்சரிச்சாம்பட்டி ஏழு, இலுப்பக்குடி அஞ்சு. மீண்டும் ஒரு புள்ளி இலுப்பக்குடி ஆறு ஏழு. சார் வந்துருங்க. கட்டாணிப்பட்டி வெளியே இருந்தால் இலுப்பக்குடி ஆறு, உச்சரிச்சாம்பட்டி ஏழு. Favour of Ucharisampatti.
எட்டு ஏழு கடைசி ஒரு நிமிடம் ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம். எட்டு ஏழு உச்சர்த்தம்பட்டி எட்டு இலுப்பக்குடி ஏழு ஃபேவர் ஆஃப் உச்சர்த்தம்பட்டி. Super right. மூன்று வெற்றி புள்ளி எடுத்த நண்பருக்கு எங்களை விழா கமிட்டி சார்பாக பொங்கல் நல் வாழ்த்துக்கள். வெளியில் உள்ள கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே. சார் கையில வச்சுங்க, எல்லாமே நம்ம பிளேயர் தான்.
Match over.
Sir தற்போது நடைபெற்ற உச்சர்த்தம்பட்டி அணி வெற்றி பெற்றனர். சார் கட்டாணி வெட்டி வெளியே வந்து வாங்க சார் கிரவுண்டுக்கு.